மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam நீண்ட காலமாக சோழி பிரசன்னத்தின் மூலமாக உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். அந்த வகையில் என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி கன்னிராசிக்கு முழுமையாக கிடைக்கிறது. நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள். அந்த நாள், அந்த கிழமை, அந்த நேரம், அந்த மாதம் சிறப்பாக அமைய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த கோள் நவ கிரகங்கள் நமக்கு நன்றாக அமைய வேண்டும். அதாவது ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியே முழுமையாக நன்மை தீமைகளை தந்து விடாது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அற்புதமான ஒரு பயிற்சி தான். சமீபத்தில் தான் நமக்கு குரு பயிற்சி நம்மை கடந்து சென்றது. மேஷத்திலிருந்து அவர் ரிஷபத்திற்கு பயிற்சியானார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சூரியன் பெயர்ச்சி. நம்ம மாயன் மயனில் தொடர்ந்து சூரியன் பெயர்ச்சி சொல்லி வருகிறேன், நீங்களும் கேட்டு வருகின்றீர்கள். Maayan Mayam இதை நீங்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம் என்ன? கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, திருத்தணியிலே நான் கட்டி வருகின்ற, நாம் கட்டி வருகின்ற, நம் நலன் பொருட்டு கட்டி வருகின்ற அந்த ஆலயத்தினுடைய பணி வெற்றியை நோக்கி நகர்வதற்கு நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவது மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும். அந்த ஆலயம் அமைந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்தில் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 3 4 அஸ்தம் சித்திரை அது அத்தனை பேருக்குமே கிடைக்கணும். காரணம் என்னன்னா, ஒரு புண்ணியம் பல விதத்தில் நம்ம புண்ணியத்தை செய்யலாம். அந்த வகையில் இந்த மாயனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு காரணம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரியனுடைய பயிற்சி பிதுர்காரகன் என்று சொல்வார்கள், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். சூரியன் ஒருவனே மற்ற கிரகனுடைய பாதிப்பில் இருந்து, கர்மாவின் பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தி. அதனாலதான் சூரிய பயிற்சிக்கு நான் அவ்வளவு முக்கிய தரேன் சோழி பிரசனத்துல. அந்த சூரிய பயிற்சியை பொறுத்த வரைக்கும், அதாவது மே மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார். சற்று இதை குறைய பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை ரிஷபராசியிலே தங்கியிருக்கின்றார். இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானும் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு தான் பெயர்ச்சியானார்கள். ரிஷபம் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இடம், அதே இடத்துக்கு தான் சூரியனும் வருகின்றார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் போகின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பு சூரியன் முருகனை வழிபட்ட நாள், கந்தனை வழிபட்ட நாள். சூரியனாகிய சூரிய பகவானே அந்த சிவசுதனாகிய முருகனை வழிபட்ட ஒரு காலம். முருகன் அவதார நாளும் இந்த வைகாசி விசாகம் தான். எத்தனை சிறப்பு! இது கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம் கவலைகளையும் கண்ணீருக்கையும் ஒரு திருப்பு முனைதான். பட்ட துன்பத்தும் துயரத்துக்கும் ஒரு தீர்வு தான் இந்த மாதம். அதுவும் குறிப்பா சொல்ல போனா 6ஆம் இடத்துல சூரியனோடு இணைந்து சஞ்சரித்த புதன் வாரத்தினுடைய மத்தியில, இந்த மாதத்தினுடைய மத்தியில மீனராசிக்கு செல்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தன குடும்ப அதிபதி களத்திரகாரகன் சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகியத்துல செவ்வாயோடு இணைந்திருப்பதனால புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகள், இதுவரை அந்த முயற்சியில தடையும் தடங்கள் இருந்து வந்தால் அது மாறும். புதிய முயற்சிகள், ஒரு அந்த எண்ணம் தோணுச்சு பாருங்க, அதுவே இந்த ஒரு காலகட்டம் தான். அந்த புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாயோடு இணைந்து இருப்பதனால புதிய திட்டங்களையும் புதிய முயற்சிகளையும் செய்வதற்கான ஒரு எண்ணுதல் ஏற்படும். அந்த எண்ணம் மட்டும் கிடையாது, அதுக்கான பொருளாதார உதவி, சக மனிதனுடைய ஆதரவு அத்தனையும் இந்த கன்னிராசிக்கு அமைகின்றது. ஒரு புதிய முயற்சி தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல. அந்த முயற்சி திருமணமா இருக்கலாம், அந்த திருமணம் காதல் திருமணமா இருக்கலாம், இல்ல பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருக்கலாம். ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம், அந்த வேலையிலிருந்து தனித்து ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றலாம். படித்து விட்டு வேலை கிடைக்கவில்லையே என்று கண்கலங்கி நின்றிருக்கலாம். அதற்கெல்லாம் ஒரு மாற்றம், அற்புதம் இந்த கன்னிராசிக்கு இந்த வைகாசி மாதத்துல கிடைக்க போகிறது. குறிப்பா சொல்ல போனா ராசிநாதன் நீசமடைந்திருப்பதும் ராகுவோடு இணைந்திருப்பதும் கேது இருப்பதும் ஒரு அற்புதமான அமைப்பாக இல்லாவிட்டாலும் கூட, இதெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பாக இல்லாவிட்டாலும் கூட, எதிலும் குழப்பமும் முடிவெடுப்பதில் ஒரு தாமதமும் ஏற்பட்டாலும் கூட இந்த சூரிய பெயர்ச்சி அத்தனையும் தவிடுபடியாக்கிவிடும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை மிக ஒரு நல்ல காலகட்டம் இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள், அந்த தடைகளை எல்லாம் தாண்டி வருகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை சூரிய பகவான் கன்னிராசிக்கு தரப்போகின்றார். மற்ற கிரகங்கள் இவருக்கு உதவியா இல்லாட்டால் உண்மையை சொல்லிதான் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தில் நான் சொல்றதே அதுதான். ஆகோ ஓஹோ என்று சொல்வதை விட, கொட்டும் கொட்டும் என்று சொல்வதை விட, இதுதான் பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வழி, இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வழி, அந்த பிரச்சனை நம்மை நெருங்காமல் இருப்பதற்கான வழிதான் நான் சொல்கின்றேன். அந்த வகையில கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். மற்ற கிரகங்கள் உங்களை கைவிட்டாலும், உங்களுக்கு எதிராக நடந்தாலும், கர்மாவின் பலனாக இருந்தாலும் கூட சூரியன் ஒருவனே மற்ற கிரகங்களுடைய பாதிப்பில் இருந்து, உங்க மன குழப்பத்திலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன். இதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த வைகாசி மாசம் காரணம் என்னன்னா, சூரியன் சென்று இருக்கின்ற இடம் களத்திரகாரன் சுக்கிரனுடைய இடம், அங்குதான் குருவும் இருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சூரியனுடைய அருள் முழுமையா அந்த வைகாசி மாசம் கன்னிராசிக்கு கிடைத்திருக்கின்றது. தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய எதுவாக இருந்தாலும் தடை நீங்கி பிரச்சனை இல்லாம சுமூகமா முடியும். நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சூழ்நிலை, வாங்கிய கடனை அழிப்பதற்கான நல்ல வழிமுறைகள் கிடைக்கும். இதுவரை பாராமுகமாக இருந்த பகைவர்கள் கூட, உங்களுக்கு கூட இருந்து சதி செய்தவர்கள் கூட உங்களை கண்டு பதுங்கி நகர்ந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலை, பகைவர்களை இடம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அத்தனையும் சூரியன் தரக்குண்டிய ஒரு நல்ல காலகட்டம். ஒரு எதுவாக இருந்தாலும் நான் செய்யறது ஒன்னே ஒன்றுதான், ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்கள். அது திருமணமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, எந்த முடிவா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பீர்களானால் எந்த பிரச்சனைக்கும் வழிவகுக்காது. குறிப்பா சொல்ல வேண்டாம், கடன் சுமை குறைவது போல தோணுனா கூட அந்த கடன் சுமை அதிகப்படுகிற ஒரு சூழ்நிலையை ராகு தர இருப்பதனால முடிந்தவரை அளவோடு ஆசைப்படுவதில் தப்புல. அதீத ஆசையின் காரணமாக வீடு கட்டிவிட்டு திருமணம் செய்துவிட்டு அல்லல் பட வேண்டாம். கொஞ்சம் கவனமா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது இந்த மாதத்துல கன்னிராசிக்கு சிறப்பு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைக்கின்றது. தேவகுரு கைவிட்டாலும் கூட அசுரகுருவாகிய கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிறந்த சுப பலம் பெற்று விளங்குகின்றார். அது மட்டும் கிடையாது, சனி பகவானும் உதவிகரமாக இருக்கின்றார். காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த ஆறாம் இடத்தில் இமர்ந்து வெற்றி நோக்கி நகர்த்துகின்ற ஒரு நன்மையை தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனால் சூரியன் இந்த வைகாசி மாதம் முழுவதுக்குமே கன்னிராசியை காத்து ரட்சிக்கின்ற, வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற, பட்ட துன்பத்தையும் துயரத்திற்கும் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். அதுக்கு காரணம் சூரியன் தான். அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை சனி பகவான் தர மறந்ததை, கொடுக்க மறந்ததை சனி பகவான் இந்த வைகாசி மாதம் தான் கொடுக்க போறார். சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். அதனாலதான் குரு முருகனையே ஒரு குரு என்று தான் சொல்வார்கள். அதனால தான் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகவனி. தேவகுரு பிரகஸ்பதி சில சங்கடங்களையும் விரயத்தை தந்தாலும் கூட முருகனாகிய குரு பகவான் உங்களுக்கு துணை இருக்கின்றார். தேவகுருவுக்கு இணையான பலம் வாய்ந்த அசுரகுருவாகிய சுக்கிரன் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தடைகளையும் பிரச்சனைகளையும் தீர்த்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவகுருவாகிய அந்த பிரகஸ்பதியுடைய அருளை பெற வேண்டுமானால் முருகனுடைய வழிபாடு சிறப்பு. எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் குடும்பத்தில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், வாழ்க்கையில் இருக்கலாம், அதிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு அருமையான நாள் இதுதான். ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், கன்னிராசியை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம் முருகனை சூரியன் வழிபட்ட மாதம் மட்டும் கிடையாது, முருகன் அவதார நாள் மட்டுமல்ல, இந்த நாள் ஒரு அருமையான நாள். குருவினால ஒரு தோஷம் இருந்தா, குருவினால ஒரு பாதிப்பு இருந்தா, குருவினால முழுமையான பலன் பெற முடியாதவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஆண்டு முழுவதும் நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை முருகன் உங்களுக்கு தரப்போகின்றார். கன்னிராசிக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். இந்த வைகாசி மாதம் வைகாசி விசாகம் அன்று காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று அந்த முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வதற்கான முறையை செய்து வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் இன்னும் மன உறுதி, இறைவனை அடைய வேண்டும் என்றால் மன உறுதி தாங்க வேணும். என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ பேர்கள் எல்லாம் கடுமையான பாதிப்புகளிலிருந்து விடுபட்டதற்கான ஒரு காரணம் இந்த வைகாசி மாதம். குறிப்பாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தேவகுருவினால எந்த பலனும் பெற முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய விரய செலவுகளை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால அதை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மை முருகனுக்கு உண்டு. முருகனே ஒரு குரு. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் பால் மட்டும் அருந்தி முருகனை, அவருடைய நாமக்கல் ஆயிரங்க அழகனுக்கு தானே முருகன், முருகா கந்தா கடம்பா வேலா என்று எத்தனையோ நாமக்கள் இருந்தாலும் சொல்லி முருகா என்று சொல்லி வழிபாடு செய்வீர்களானால் எந்த தடைகளாக இருந்தாலும் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் மாறுகின்ற ஒரு அற்புதம். தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதனால, அது மட்டும் கிடையாது, சனி பகவானும் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருப்பதனால ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு தாக்கம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி, குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை கன்னிராசிக்கு இந்த வைகாசி மாசத்தில் அமைகின்றது.